நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு திமுக வெற்றி பெற்ற பிறகு தேர்தல் வாக்குறுதியில் கூறப்பட்ட நலத்திட்டங்களையும் கூறப்படாத நலத்திட்டங்களையும் மக்களுக்காக செயல்படுத்தி வருகிறது அந்த வகையில் பெண்களுக்காக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது இந்த திட்டத்தின் மூலமாக ஏழை எளிய குடும்ப தலைவிகளுக்கு தமிழக அரசு தற்பொழுது மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கி வருகிறது இந்த திட்டமானது தொடங்கப்பட்ட பொழுது நிபந்தனைகள் வைக்கப்பட்டது அதன்படி தகுதி இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது பின்னர் இந்த திட்டமானது விரிவாக்கம் செய்யப்பட்டு மேலும் பல குடும்ப தலைவிகளுக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது தற்பொழுது வரை கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலமாக ஒரு கோடியே பதினைந்து லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து நூத்தி எழுபத்தி இரண்டு பெண்கள் பயன்பெற்று வருகின்றார்கள் இந்த நிலையில் தமிழக அரசு தற்பொழுது கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் உள்ள நிபந்தனைகளை நீக்கவும் இந்த திட்டத்தை மேலும் விரிவாக்கம் செய்யவும் ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன அதன்படி தமிழக அரசு வழங்கக்கூடிய ஆயிரம் ரூபாயை பெறுவதற்கு உண்டான விதிமுறைகளை தளர்த்தவும் முடிவு செய்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது அது சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பும் மக்களிடையே எழுந்துள்ளது சோ வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பெரும்பாலான நலத்திட்ட உதவிகளை திமுக அரசு செஞ்சுட்டு வராங்க அந்த வகையில் பெண்களுக்கான கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலமாக ஏராளமான குடும்ப பெண்கள் பயனடைந்து வருகிறார்கள் இந்நிலையில் இந்த திட்டத்தை மேலும் விரிவுபடுத்துறதுக்கு இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய தேர்தலை முன்னிட்டு இந்த ஆயிரம் ரூபாய் தொகையானது இரண்டாயிரம் ரூபாய் தொகையாக உயர்த்தப்படலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன இப்படி ஒருவேளை மகளிர் உரிமை தொகை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி அறிவிக்கப்பட்டால் இந்த திட்டமானது பொதுமக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெறும் என்பதில் ஐயமில்லை கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து நினைந்துருங்க